நான் இங்கே தான் இருக்கேன். நகம்பெல்லாம் வாங்கி வச்சுட்டு வந்தேன். அண்ணி எங்க காணோம், மறந்துட்டேன். எனக்கும் பசிக்குதுல, நானும் போய் சாப்பிட்டு வரேன். சோறு அதிகமாக இருந்தா ஸ்கூலில் சாப்பிடுவது போல கொஞ்சம் வந்து எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி போட்டுருங்க. கரெக்டு. சோட்டா பீம் என்ன பார்வை? ஏன் மாமா? மாமா இல்லை சாப்பிட்டேன். நீங்கள் சா நீங்கள் எங்க? அண்ணானே பார்த்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு ரேசு கேட்குறாங்க. மழை பெய்யுது உங்கள் ஊரில்? மழை பெய்யுதா? மழையா? வெயில் பிச்சுக்கு அடிக்குது. மழை எங்கே பெய்யுது? வெயில் தான் பயங்கரமாக அடிக்குது, தெரியுதா? வெயில், காற்று, வெயில், காற்றும் வெயிலும் தான். செம்மையான காற்று. Thank you. இதுவரை நம்ம லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். Thank you. மீண்டும் சந்திப்போமா? உங்களிடமிருந்து பாய் சொல்லி விடை பெறுவது உங்கள் Sankar Kumar and S T K family. And எங்கள் ஊரில் மழை பெய்யுது, நல்ல பனிமூட்டமாக இருக்குது. அப்படியா? என்ன ஊர் அது? ரேஷு, எந்த ஊரில் மழை பெய்யுது சொல்லுங்க. Hi Karthika. Okay bye Karthika. எந்த ஊரில் மழை பெய்யுது சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் காற்று ஃபேனே போட முடியாது? ஏன் காற்று? ஆமாம், காற்று அதிகம் தான். எங்கள் ஃபேனே தேவையில்லை எங்களுக்கு. செம்மையாக காற்றடிக்குது, ஃபேன் தேவையில்லை. ஃபேன் இல்லாமல் தான் நான் உட்காந்து தைச்சிட்டு இருக்கேன். குற்றாலம். ஓ குற்றாலம். அருணா, நீங்கள் குற்றாலமா? ரேஷு வந்து கேரளா. ஓ, இந்த காற்றுக்கு காரணம் அந்த கேரளாவில் பெய்கிற மழை தான் காரணம். கரெக்ட், சூப்பர். ஆமாம், இங்கே காற்று அடிக்குது அப்படின்னா அங்கே மழைன்னு தான் அர்த்தம். அப்படி தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணிக்குவோம். கரெக்டு தான். குற்றாலம் வாங்க. குற்றால அருவியிலே மழை. நவப்பழம் எங்க அத்தை? வாங்கினேன், வாங்கி ஓடி உள்ளே வச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நானும் ரெண்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். போயிடுச்சு, போயிட்டாங்க நகைப்பழம். ஒரு ஐயா கொண்டு வருவார்.
குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? நான் இன்னும் குற்றாலத்துக்கு போனதில்லை, பார்த்ததில்லை, குளிச்சதில்லை. ஒரு நாளைக்கு வரோம் கண்டிப்பா. அருணா தென்காசி நீ? தென்காசி ஆ அதான் அதான். Okay okay. குற்றால சாரலுக்கும் கொடைக்கானல் தூறலுக்கும் உண்டா? தென்காசி குற்றாலம். Okay okay. இப்போ மழையில் காலையில் மழை வந்துச்சு, இப்போ இருட்டிட்டு இருக்கு. அடுத்த மழை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதுதானே? அடுத்த மழை வரப்போகுது. இன்னும் மேகம் வந்துச்சு. மீண்டும் மீண்டும் மழை வரப்போகுது. கேரளாவில் மழைதான். இப்போ வந்து மழை சீசன் தானே, மழை பெய்யும். தென்காசி தூறல் கூட நீ இல்லாமல் வைகாசி வெயில் போலவா.